Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் பொன்ராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
சார், அண்மையில உதயநிதியினுடைய குறிஞ்சி இல்லத்துல நாடாளுமன்ற தேர்தலில் அந்த வெற்றிக்காக பணியாற்றிய பொறுப்பாளர்களை கூப்பிட்டு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடத்தியிருக்காங்க. அந்த நிகழ்வுல உதயநிதி சில விஷயங்களை சொல்லியிருக்காரு, அது பேசுபொருளாகியிருக்கு. குறிப்பா 2-3 கட்சிகள் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறலாம், நம்ம அதற்கு தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் காங்கிரஸ் கட்சியும் நம்ம தனித்துவம் பெறணும், தனித்து அடையாளம் பெற வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு செல்வ பெருந்தகையிலிருந்து கார்த்தி சிதம்பரம் வரைக்கும் எல்லாருமே அந்த கருத்தை வெளிப்படுத்துறதையும் பார்க்க முடியுது. அப்போ 2026க்கு 20 மாதங்களுக்கு முன்பாகவே திமுகவும் தனித்து களமாடுவதற்கு நமக்கு உட்கட்டமைப்பை வலுப்படுத்தணும், கட்சியை வலிமைப்படுத்தணும், அதற்கான வேலைகளில் ஈடுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி உதயநிதி உட்பட 5 பேர் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு. அப்போ 20 மாதங்களுக்கு முன்பாகவே திமுக சீராக தயாராகி விட்டது அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ தனித்து களமாடுவதற்கும் திமுக தயாராகி விட்டதா அப்படின்ற கேள்வி வந்துருது. இன்னொரு புறம் கூட்டணி கட்சிகளும் ஸ்டாலின் விட்டு தருவாரா, ஏன்னா பிரச்சனையே வந்து சீட் ஷேரிங்ல தான் இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்போ 2026 தேர்தல் களம் என்னவாக இருக்கும்? திமுக கூட்டணியிலிருந்து எந்த கட்சி பிரதானமாக வெளியேற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் திமுக கூட்டணி வந்து ஒரு கொள்கை கூட்டணி மாதிரிதான் இருக்காங்க. அது இந்தியா கூட்டணி அப்படின்னாலே வந்து ஒரு சமூக நீதிக்கும் ஒரு சமத்துவத்திற்கும் ஒரு சுயமரியாதைக்கும் எடுத்துக்காட்டான ஒரு கூட்டணியாக அது இருந்திருக்கிறது. எனவே திமுக தலைமையிலான இந்த கூட்டணி ஒரு கொள்கை வழி சார்ந்த கூட்டணியாக இருக்கிறது. இதுல பிளவு வரும் என்று பல்வேறு யூகங்கள் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு கட்சியுமே வந்து தாங்களும் அதிகாரத்திற்கு வர வேண்டும், ஆட்சி பொறுப்பிற்கு வர வேண்டும், தாங்களும் அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் என்ற எண்ணங்கள் இருக்கு. இது வந்து மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று சொன்ன காலங்கள் போய் மத்தியிலும் கூட்டாட்சி மாநிலத்திலும் கூட்டாட்சி என்ற நிலை வருமோ என்ற நிலை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாகி கொண்டு வருகிறது என்பதற்கான வெளிப்பாடுதான் இந்த இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் ஒவ்வொரு கட்சியிலும் ஏற்படுகிறது. ஒவ்வொரு கட்சியுமே வந்து தன் சுய பலத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை எம்ஜிஆர் வைத்திருந்தார், ஜெயலலிதா அவர்கள் வைத்திருந்தார்கள், கலைஞர் அவர்கள் வைத்திருந்தார்கள். கலைஞர் கூட கூட்டணி வைத்துதான் திமுக என்றைக்குமே கூட்டணி இல்லாமல் போட்டியிட்டதில்லை. ஆனால் ஜெயலலிதா அவர்கள் கூட்டணியே இல்லாமல் போட்டியிட்ட 2016 கூட்டணியே இல்லாமல் போட்டியிட்டு வென்ற வரலாறு இருக்கிறது. ஆனால் அதற்கு காரணம் மக்கள் நல கூட்டணி என்ற ஒன்று கூட்டணி உருவாக்கப்பட்டதனால் தான் அவர்கள் வென்றார். எனவே அரசியல் சதுரங்கம், அரசியல் சாணக்கியத்தனம் என்பது கூட்டணிகளால் உருவாக்கப்படுவதுதான்.
இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிக்குமே ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கு. அதுபோல காங்கிரசிற்கும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அது பிஜேபிக்கு எப்படி நாங்கள் தனித்து நின்று ஆட்சியை பிடிப்போம், இல்லை என்றால் கூட்டணி அமைத்து ஆட்சியை பிடிப்போம் என்ற எண்ணம் பிஜேபிக்கு வரும் பொழுது காங்கிரசுக்கு வராதா என்ன? காங்கிரசுக்கு வரும். ஆனால் அதற்குரிய அளவிற்கு கட்சியை வலுப்படுத்தி இருக்கிறார்களா என்று சொன்னால் காங்கிரசிற்கு தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே கட்டமைப்பு இல்லை. அதான் பிரச்சனை. அந்த கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சரியான தலைமையின் கீழே அந்த கட்டமைப்பை உருவாக்க வேண்டும், கொள்கையின் அடிப்படையின் கீழே உருவாக்க வேண்டும், மக்கள் நம்பிக்கையை பெற வேண்டும். இந்த கோஷ்டி பூசல்களை எல்லாம் களைந்து மக்கள் நம்பிக்கையை பெற்ற தலைமை பண்பு வந்தால் மட்டுமே அவர்களால் தனித்து நின்று ஆட்சியை பிடிக்க இயலும் என்பது கடந்த கால வரலாறு. ஆனால் இந்த காலத்திலே இன்றைக்கு சொசைட்டி பிரிவு விட்டிருக்கிறது. ஜாதியால், மதத்தால், இனத்தால், மொழியால் இன்றைக்கு பிரிவு விட்டிருக்கிறது. இந்த பிரிவினையை பயன்படுத்தித்தான் பிஜேபி வந்து ஹிந்துத்துவா என்ற ஒரு போர்வையில மற்ற சமூகங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்துத்துவா என்ற பெயரிலே வென்றுவிட வேண்டும் என்று கடந்த 10 ஆண்டுகளாக முயற்சி செய்து அதில் வெற்றியும் பெற்றார்கள். அவர்கள் ஹிந்துத்துவா என்ற போர்வையிலே வெற்றியும் பெற்றார்கள். இப்பொழுது அந்த மூன்றாவது முறையாக அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சியில் அமர்ந்து விட்டார்கள். இருந்தாலும் அவர்கள் நினைத்தபடி அந்த ஹிந்துத்துவா போர்சஸ் நடக்கவில்லை. அதற்கு ஒரு முன்னுதாரணம் உத்தரப்பிரதேசம், அதுக்கு ஒரு முன்னுதாரணம் வந்து மகாராஷ்டிரா, அதற்கு ஒரு முன்னுதாரணம் வந்து இப்படி பல்வேறு சவுத் இந்தியா. அப்ப இந்த பிரிவினை மூலமாக வெற்றி பெற முடியுமா என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. அந்த சோசியல் இன்ஜினியரிங் என்று சொல்லப்படக்கூடிய ஜாதிய சமூகங்கள் மத்தியில ஒரு சித்தாந்தத்தை எடுத்து சென்று, ஹிந்துத்துவா என்ற சித்தாந்தத்தை எடுத்து சென்று அதன் மூலமாக ஒற்றுமைப்படுத்தி ஆட்சிக்கு வருவதற்கு மட்டுமே ஹிந்துத்துவா, ஆட்சிக்கு வந்த பின்பு அது வந்து நீ எல்லாம் சந்துத்துவா என்று சொல்லுவது ஒரு போலியான ஒரு பிம்பம் என்பது இந்த முறை உடைக்கப்பட்டு விட்டது உத்தரப்பிரதேசத்தில். அதுபோல இங்கே வந்து தமிழகத்தை எடுத்துக்கொண்டு கொண்டீர்கள் என்று சொன்னால் இது திராவிட கட்சிகள் பெரும்பான்மையாக இருந்த காலம். ஒன்று அதிமுக, இன்னொன்று திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இரு துருவங்களாக இருந்து ஆட்சி செய்த நேரம் போய் இப்ப வந்து கூட்டணி இருந்தால்தான் ஆட்சியை பிடிக்க முடியும் என்ற நிலைமை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதுல எந்த மாற்றம் இல்லை. அப்ப இந்த கூட்டணி இருந்தால்தான் ஆட்சியை பிடிக்கும் என்ற நிலைமை வரும் பொழுது தனித்து நின்று யார் ஆட்சியை பிடிக்கிறது? அப்ப காங்கிரஸ் தனித்து நின்று ஆட்சியை பிடிச்சிருமா? இல்ல பிஜேபி தனித்து நின்று ஆட்சியை பிடிச்சிருமா? இல்ல எல்லாருமே தனித்து நின்று பார்த்தா தான் தெரியும் அவர்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன என்று ஒவ்வொரு கட்சிக்குமே தெரியும். இப்ப எடப்பாடி தனித்து நின்றார், கிட்டத்தட்ட தனித்து நின்ற மாதிரி தானே. தேமுதிக என்பது அவர்களது ஓட்டு வங்கி சரிந்து 10% சரிந்து, விஜயகாந்த் இருக்கும் பொழுது 10% அது கொஞ்சம் கொஞ்சமாக சரிந்து அவர் உடல் நலிவுற்ற பிறகு இன்றைக்கு அது மிகவும் கீழான நிலைக்கு சென்று விட்டது. அப்ப அதிமுக தனித்து நின்று 20% தான் வாக்கு வங்கியை பெற முடியும் என்றுதான் இன்றைக்கு நிரூபித்திருக்கிறது. அதுபோல திமுகவும் தனித்து நின்றால் அந்த 20 to 25% வாக்கு வங்கி தான் பெற முடியும். அப்ப மற்ற கட்சிகள் இந்த நிலைமைக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அளவுல மற்ற எந்த கட்சியும் இல்லை. நீங்க வந்து 20% வாக்கு வாங்கக்கூடிய ஏதாவது கட்சி ஒண்ணு இருக்கா? எக்ஸப்ட் திமுக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து. அப்ப நீங்க எல்லா கட்சியும் தனித்து நின்றால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெறும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது வரும். இல்லை என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும், திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது வரும். அப்ப அங்கதான் கூட்டணிக்கான தேவை இருக்கு. அப்ப அந்த கூட்டணிக்கான தேவை எதை வைத்து கூட்டணி என்பதுதான் இன்றைக்கு மக்கள் முன்பாக இருக்கக்கூடிய கேள்வி. இந்த கேள்வி மக்கள் எதை நினைத்து வாக்களிக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த கட்சியால் நமக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நம் வாழ்க்கைக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, ரவுடிகளின் தொல்லைகள் இருக்கக்கூடாது, நில அபகரிப்பு இருக்கக்கூடாது, நம் தொழிலுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் வந்துவிடக்கூடாது, எங்களை உழைத்து பிழைப்பதற்கு வழிவிட வேண்டும், முடிந்தால் உங்களால் முடிந்தால் எங்களுக்கு முடிந்த உதவிகளை, சமூக நலத்திட்டங்களை யார் அதிகமாக கொடுக்கிறார்களோ அவர்களை நாங்கள் தேர்ந்தெடுப்போம், ஜாதி மத வேறுபாடு இல்லாத ஒரு தலைமையை நாங்கள் தேர்ந்தெடுப்போம். இதுதான் அடிப்படை வாக்களிக்கக்கூடிய சாதாரண மக்களது உச்சபட்ச லட்சியமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
இல்ல, இப்போ திமுக வந்து 5 பேர் கொண்ட ஒரு குழு அமைச்சிருக்காங்க இல்லையா?
முடிஞ்சா வந்து
அதாவது தனித்து நின்று களமாடுவதற்கு நம்ம வந்து கட்டமைப்பை வலுப்படுத்தணும் அப்படின்னு ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்குல்ல. இப்ப அது வந்து ஒரு சோதனையா நம்ம எடுத்துக்கிறதா, அல்லது எதற்கும் தயாராக இருக்கணும்னு இந்த மாதிரியான ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்களா திமுக?
இது கண்டிப்பா இது வந்து திமுக வந்து சரியான நேரத்தில் தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். இது அவர்கள் தங்களை வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எப்பொழுதுமே தாங்கள் ஸ்ட்ரென்த் ரெஸ்பெக்ட் ஸ்ட்ரென்த்னு நான் அடிக்கடி கலாம் சார் சொல்லுவார். அதாவது வலிமை ஒன்றுதான் வலிமையை மதிக்கும் என்று. அதாவது ஸ்ட்ரென்த் ரெஸ்பெக்ட் ஸ்ட்ரென்த். அப்ப வலிமையாக நீங்கள் இருந்தால்தான் கூட்டணி கட்சிகள் உங்களை நோக்கி வருவார்கள், கூட்டணி கட்சிகள் உங்களை மதித்து நடப்பார்கள், உங்களது வலிமையின் காரணமாக அவர்களும் வெற்றி பெறலாம் என்ற எண்ணம் அவர்களுக்கு வரும். எனவே திமுக ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைத்து தங்களது குறைபாடுகளை உணர்ந்து தங்களது ஆட்சியின் மூலமாக மக்கள் மத்தியில் ஏற்பட்ட அவப்பெயர்களை களைந்து அவர்கள் ஒரு ஒருமித்த கருத்தை உருவாக்கி ஆட்சியின் குறைகளை சரி செய்ய வேண்டிய நிலையில் இன்றைக்கு திமுக இருக்கிறது. இது ஒரு பக்கம். அதாவது ஆட்சியில ஏற்பட்ட குறைகளை களைய வேண்டிய நிலை இருக்கிறது. என்னென்ன குறை? இது ஒண்ணு. ரெண்டாவது, அடுத்து இது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக முதல்வராக இருக்கக்கூடிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு வந்து அனைத்து மக்களாலும் நேசிக்கப்படக்கூடிய ஒரு தலைவராக இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறார். எல்லாரையும் அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார். ஆனால் அவருக்கு அடுத்த தலைமையாக உருவாகி கொண்டு வரக்கூடிய உதயநிதி அவர்கள் திமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு வலுவான தலைமை உருவாகிவிட்டது என்றுதான் அர்த்தம். திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு அடுத்த தலைமுறை தலைவர் கிடைத்து விட்டார் என்றுதான் அர்த்தம். ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு அனைத்து தரப்பினராலும் ஒரு சில முன்னணி தலைவர்கள், ஒரு மூத்த தலைவர்கள் ஒருவேளை அவர்களுக்கு மன வருத்தங்கள் இருந்தாலும் அந்த திமுக உதயநிதிக்கு இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு, உதயநிதிக்கு இருக்கக்கூடிய அந்த தலைமையினுடைய செல்வாக்கு, உதயநிதிக்கு இருக்கக்கூடிய அந்த பின்புலம் அவர்களை அமைதியாக இருக்க சொல்லும். ஒருவேளை அது கலகலத்தால் திமுகவில் பிரச்சனை வரும், அது வருவது மாதிரி தெரியவில்லை எனக்கு. ஆனாலும் ஒரு சில மனத்தாங்கல்கள் இருக்கும். அந்த மனத்தாங்கலை எப்படி சரி செய்ய போகிறார் உதயநிதி என்பது ஒரு சேலஞ்ச். இரண்டாவது சேலஞ்ச் என்னன்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் உதயநிதிக்கு மேஜர் சேலஞ்ச் இல்லை, ஆனால் மைனர் சேலஞ்ச் இருக்கு. ஆனா மக்களை பொறுத்த வரைக்கும் உதயநிதியை வந்து ஒரு குடும்ப ஆட்சி என்றுதான் பார்ப்பார்கள். பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் இது குடும்ப ஆட்சியினுடைய தொடர்ச்சி என்றுதான் பார்ப்பார்கள். அப்ப அது வந்து ஒரு பின்னடைவு தான் உதயநிதிக்கு. அப்ப அந்த குடும்ப ஆட்சியினுடைய தொடர்ச்சி என்று பார்க்கும் பொழுது உதயநிதி எக்ஸ்ட்ராடினரி கேப்பபிலிட்டியை ப்ரூவ் பண்ண வேண்டிய நிலைமை இன்னும் 2 வருடத்தில் இருக்கிறது. அப்ப அந்த 2 வருடத்துல இவர் வந்து உதயநிதி தலைமை ஒரு வேளை அடுத்த 5 ஆண்டுகளை லீட் பண்ண வேண்டிய நிலைமை உதயநிதிக்கு ஏற்பட்டால், as long as முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து முதல்வராக இருந்து திமுகவின் தலைவராக இருந்து வழிநடத்தும் வரை இந்த பிரச்சனை வராது. ஆனால் உதயநிதி வர வேண்டும் என்ற நிலை வரும் பொழுது இங்கு பொதுமக்களது செல்வாக்கு எந்த அளவிற்கு திமுகவிற்கு வரும் என்பதில் ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. அந்த கேள்விக்குறி எதன் விளைவாக அந்த கேள்விக்குறியாக மாறுகிறது என்று சொன்னால், இன்றைய ஆட்சியினுடைய ஆட்சி முறை நிர்வாகத்தின் காரணமாக. இன்னைக்கு எடுத்துக்கங்க, இன்றைக்கு கவர்னரின் RN Ravi அவர்களது தலையீட்டினால, ஓவர் தலையீட்டினால, இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ்னால, கல்வித்துறையில் அவர் செய்யக்கூடிய அனைத்து தலையீட்டின் காரணமாகவும், தமிழக அரசு அதற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்ததின் காரணமாகவும், தமிழக அரசின் உயர்கல்வித்துறை IAS அதிகாரிகள் அதது செயல்பாட்டின் காரணமாகவும் இன்று மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலிருந்து சென்னை பல்கலைக்கழகம் வரை அனைத்து பல்கலைக்கழகமும் இன்றைக்கு ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில் என்ற நிலைமைக்கு வந்திருக்கிறது. அப்ப என்ன, செயல்படாத நிலைமைக்கு வந்திருக்கிறது. அவர்கள் ஊழியர்களுக்கு சம்பளம் போட முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டரது செயல்பாடுகளும் காரணம், அந்தந்த பல்கலைக்கழகத்தினுடைய செயல்பாடுகளும் காரணம், அவர்களது தவறான புரிதலின் அடிப்படையாக இந்த காரணம் இருக்கிறது. இதற்கு துணைவேந்தர்களும் காரணமாக இருக்கிறார்கள். அதாவது ஆளுநர் தேர்ந்தெடுத்த துணைவேந்தர்கள், ஆளுநர் ஒரு பக்கம் இழுக்கிறார், அரசு ஒரு பக்கம் இழுக்கிறது. இரண்டுக்கும் இடையில் இந்த துணைவேந்தர்கள் ஆளுநர் பக்கம் சாயக்கூடிய காரணத்தினால் பிஜேபியினுடைய மத்திய ஒன்றிய அரசில் பிஜேபி இருப்பதின் காரணமாக துணைவேந்தர்கள் ஆளுநரால் நியமிக்கப்பட்டதின் காரணமாக துணைவேந்தர் ஒரு பக்கம், பல்கலைக்கழகங்கள் ஒரு பக்கம், ஆசிரியர்கள் ஒரு பக்கம், பல்கலைக்கழக ஊழியர்கள் ஒரு பக்கம், அரசு ஒரு பக்கமாக இருந்து இன்றைக்கு உயர்கல்வித்துறை ஒட்டுமொத்தமாக சீரழிந்து கிடக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய சீரழிவு. இதனால் ஏற்படக்கூடிய அதிருப்தி திமுகவினுடைய ஆட்சியில் பிரதிபலிக்கும். இது ஒண்ணு. இரண்டாவது, நீங்க வந்து பத்திரப்பதிவுத்துறை மிகப்பெரிய ஊழல், தினமும் 12 கோடி அளவிலே மிகப்பெரிய ஊழல் நடக்கிறது என்ற குற்றச்சாட்டு தமிழக அரசிற்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பெயரை மக்கள் மத்தியிலே உருவாக்கி இருக்கிறது. பத்திரப்பதிவு துறையில மிகப்பெரிய கெட்ட பெயர் இருக்கிறது. இது வந்து ஈஸியாக களையப்படுவது என்பது மிகவும் கடினமான ஒரு சூழலில் ஆட்சி முறை நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது. இது இரண்டாவது. மூன்றாவது நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து மின்சாரத்துறை. மின்சாரம் மற்ற மாநிலங்களை விட தமிழகம் குறைவான மின் கட்டணம் இருந்தாலும் மின்சாரத்துறையினுடைய செயல்திறனற்ற ஒரு ஆட்சி முறை நிர்வாகம் இன்றைக்கு மின்சாரத்துறையில் ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி தமிழக அரசைக்கு அவப்பெயரை உருவாக்கி வருகிறது. இது மூன்றாவது. நான்காவது நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து டாஸ்மாக், அந்த மது விலக்கு. இந்த டாஸ்மாகினுடைய மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு மிகப்பெரிய கெட்ட பெயரை மக்கள் மத்தியிலே உருவாக்கி இருக்கு. அதற்கு அடுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா பள்ளி கல்வித்துறை. இந்த பள்ளி கல்வித்துறையில ஆசிரியர்கள் மத்தியில because அவர்கள் வந்து பள்ளி பாடம் கற்பித்தலை விட அவர்களுக்கு வந்து இந்த கம்ப்யூட்டர்ல 3 முறை லாகின் பண்றது, அக்கவுண்ட் எழுதுறது, தினமும் கணக்கீடு செய்வது, அரசு திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தங்கள் நேரங்களை செலவிடுவது, இப்படி ஏதாவது தவறு நடந்தால் உடனே தலைமை ஆசிரியரை பொறுப்பாக்குவது, இப்படி என்று அட்மினிஸ்ட்ரேஷன்ல அவர்களுடைய நேரம் வீணாகிறதே ஒழிய இவர்கள் கல்வியில் கவனம் செலுத்த இயலாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இது வந்து அடுத்த ஒரு பிரச்சனை. அப்ப இதற்கு அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம். அப்ப ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கண்டிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றுவேன் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு நியூ பென்ஷன் ஸ்கீமிலே தொடர்கிறார்கள். இதற்கு வந்து செய்ய முடியவில்லை என்பது இது மிகப்பெரிய அரசு ஊழியர்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக எழுந்து நிற்கிறது. இதுவும் திமுக அரசிற்கு ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச். அப்ப இதை வைத்து தான் இன்றைக்கு கூட்டணியினுடைய கூட்டணியிலிருந்து பிரியலாமா, கூட்டணி மாறலாமா, கூட்டணியை மாற்றி அமைக்கலாமா என்ற எண்ணங்கள் வருவதற்கு காரணம் வந்து இந்த பிரச்சனைகள் தான். இந்த பிரச்சனையுடைய தீவிர
இல்ல, இப்ப அனுசரிப்புன்ற விஷயத்துல பார்க்கிற பொழுது ஸ்டாலின் அதுல வந்து கை தேர்ந்தவர், எல்லாத்தையுமே வந்து அனுசரித்து போகக்கூடிய ஒரு தன்மை படைத்தவர் தான் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இப்போ உதயநிதி அவர்கள் அந்த இடத்துக்கு வர முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ திருமா அவர்களை நாடாளுமன்ற தேர்தலின் போது நீங்க இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு போங்க, நான் உங்களுக்காக பிரச்சாரம் பண்றேன் அப்படின்னு திருமாவளவனுக்காக உதயநிதி அவர்கள் இங்க பிரச்சாரம் பண்றாரு. இப்போ அதே அந்த பண்பு அப்படின்றது எல்லார்கிட்டையும் இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது எப்படி உதயநிதி அதை அனுசரிப்பாரான்ற ஒரு கேள்வி வந்துருதுல.
இல்ல, ஒரு தலைவராக உருவாக வேண்டும் என்று சொன்னால் அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர்களால் மட்டும்தான் தலைவராக வர முடியும். இது நீங்க அவரு உதயநிதிக்கு வந்து அவங்க தாத்தாவே ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு, அவங்க அப்பாவே ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு, அவங்க திரு மு க ஸ்டாலின் வந்து ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு உதயநிதிக்கு, டாக்டர் கலைஞர் வந்து ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு, அண்ணா ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு, பெரியார் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு, எம்ஜிஆர் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அப்ப இவர்கள் எல்லாம் வந்து எப்படி வந்து தன்னை ஜெயலலிதா அவர்கள் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. தன்னை வைத்தவர்களை, தன்னை அடியம் செய்தவர்களை, தனக்கு எதிராக செயல்பட்டவர்களை எல்லாம் தனது ஆளுமையின் காரணமாக, தனது பவர்ஃபுல் லீடர்ஷிப் காரணமாக அவர்களை எல்லாம் அரவணைத்து சென்று ஒரு லீடர்ஷிப்பை அனைவரையும், இப்ப கட்சியில் இருக்கவங்களே அரவணைக்க முடியாது, கூட்டணி கட்சியை அரவணைக்க முடியாதுன்னா மக்களை எப்படி அரவணைக்க முடியும்? கூட்டணி கட்சி என்பது ஒரு குறிப்பிட்ட தலைவர்களை கொண்ட கட்சி. ஆனா மக்கள் தொகை 8 கோடி மக்கள். 8 கோடி மக்கள்ல எத்தனை ஜாதி, எத்தனை இனம், எத்தனை மொழி, எத்தனை பிரிவினை, எத்தனை ஒவ்வொரு குடும்பத்துல 4 பேர்னா 4 4 விதம். எப்படி நீங்க அப்ப இத்தனையும் அனுசரித்துக் கொள்ளக்கூடிய தலைமை பண்பு இருக்கணும். அப்ப அந்த பண்பை வந்து உதயநிதி கற்றுக்கொள்வார் என்றுதான் நான் நினைக்கிறேன். அப்ப ஏன்னா தலைவராக பரிணமிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பண்பு இருந்தா தான் நீங்க வந்து பரிணமிக்க முடியும். ஆனால் உதயநிதி சொல்றது மாதிரி நம்ம தனித்து நின்றா கூட ஜெயிக்கணும்ன்றது உதயநிதியினுடைய கட்சிக்கு வலுப்படுத்தக்கூடிய செயல் தானே ஒழிய அது வந்து கூட்டணியை அவமதிக்கக்கூடிய செயலாக நான் கருதவில்லை. அது திமுகவை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கிறேன். எப்படி வந்து காங்கிரஸ் உடைய செல்வ பெருந்தகையோ இல்ல EVKS இளங்கோவனோ இவர்கள் வந்து கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறார்கள், குரல் இருக்கிறது, விசிகாவில சொல்றாங்க, ஏடிஎம்கேல சொல்றாங்க அப்படின்னா தனது கட்சியை வலுப்படுத்தி தான் கட்சி ஸ்ட்ரென்த் அப்படின்னு நிரூபிச்சா தான் இன்னைக்கு அடுத்த கட்சிகள் கூட்டணிக்கு வருவாங்க, இல்லைன்னா எப்படி வருவாங்க? அப்ப அந்த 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 உணர்வுகள் தவறா புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் கூட்டணி வந்து ஒரு ஒரு மாற்றத்தை நோக்கி அது வந்து சேஞ்ச் ஆகும், ஒரு டில்ட் ஆகும். அடுத்து வரக்கூடிய கட்சிகள் எப்படிப்பட்ட கூட்டணி உருவாகிறது, எப்படி விட்டு கொடுத்து செல்கிறார்கள், ஆட்சியில விட்டு கொடுக்கிறார்களா? நான் தான் சொன்னேன், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்ற நிலை போய் மாநிலத்திலும் கூட்டாட்சி என்ற நிலை வரும். அப்ப வந்துச்சு அப்படின்னா அதற்கும் தயாராக இருந்தால்தான் ஆட்சி அமைக்க முடியும் என்று சொன்னால் அதற்கும் கூட்டணி யார் விட்டு கொடுக்கிறார்களோ அவர்களால் தான் அந்த ஆட்சியை அமைக்க முடியும். இல்லைன்னா முடியாது. ஏன்னா இன்னைக்கு பாத்துக்கங்க, ஒரு சின்ன விஷயத்தை பண்ணா கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய யூடியூப் காலத்துல, சமூக வலைத்தளங்கள் காலத்துல எல்லாருமே தலைவர்களாக நினைக்கக்கூடிய நேரத்துல வந்து ஒரு சிங்கிள் லீடர்ஷிப்பை ஏத்துக்கிட்டு போறதுக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் இருக்கு. அப்ப அந்த ஒரு சேலஞ்ச் இருக்கும் பொழுது everybody want to become a leader. அப்ப everybody want to become a leader அப்படின்னா வந்து ஒரு லீடரால ஜெயிக்க முடியுமான்னா முடியாது. அப்ப எல்லாரும் சேரணும். நீங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல திமுக 2 கோடி வாக்கு வச்சிருக்கு, ஏடிஎம்கே கூட்டணி 1 கோடி வாக்கு, பிஜேபி கூட்டணி 70 லட்சம் வாக்கு, நாம் தமிழர் சீமான் 40 லட்சம் வாக்கு. அடுத்து விஜய் வந்தாருன்னா அவர் ஏற்கனவே வரும்போதே 40 லட்சத்தோட வர்றாருன்னு சொல்றாரு. அப்ப வந்து உங்களுக்கு வந்து இப்ப இந்த கூட்டணி டில்டிங் எப்படி ஆகும் அப்படின்னா, நீங்க வந்து அப்ப ஒரு கட்சி உள்ள வரும்போதும் கூட்டணி டில்ட் ஆகும். அப்ப ஒரு கட்சி வெளியே போச்சு அப்படின்னா வந்து இந்த எந்த கட்சி வெளியே போகுதோ, எந்த கூட்டணி 1.5 கோடி வாக்குகளை பெறுகிறதோ அந்த கூட்டணி வெற்றி பெறும். அவ்வளவுதான் கணக்கு. அப்ப அந்த 1.5 கோடி வாக்குகளை பெறுவதற்கு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனை திமுக போட்டு வைத்திருக்கிறது. ஏன்னா அவங்க 1 கோடி பேருக்கு மாசம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஓட்டு போட்டாலே 2 கோடி வாக்கு வந்துருதா? அப்ப இதுல ஏதாவது ஒரு மிகப்பெரிய கெட்ட பெயர் ஏற்பட்டால் ஒழிய திமுகவுடைய கூட்டணி ஒரு பலமான கூட்டணியாகத்தான் இதுவரை இருக்கிறது. அதற்கு எதிர்த்து போட்டக்கூடிய கூட்டணிகள் யாரும் பலம் இல்லை. அதிமுக, குறிப்பாக அதிமுக இன்றைக்கு எடப்பாடி தலைமையில 20% வைத்து எடப்பாடி தலைமையை நிரூபித்தால் கூட மக்கள் நம்பிக்கையை பெற்றவராக எடப்பாடி இன்னமும் மக்கள் தலைவராக மாறவில்லை. அதிமுகவின் தலைவராக மாறிவிட்டார். ஆனால் எடப்பாடி மக்கள் தலைவராக இன்னும் மாறவில்லை. ஏன் என்று சொன்னால் அவரிடம் சிறுபான்மை வாக்கு வங்கி அவரை விட்டு விலகிவிட்டது. தலித் மற்றும் SC ST வாக்கு வங்கி அவரிடம் இல்லை. அடுத்து நீங்க வந்து பல்வேறு ஜாதிகள் வாக்கு வங்கிகளை அவர் பகைத்துக் கொண்டார். விளிம்பு நிலை ஜாதியை சேர்ந்த மக்கள் அவரை நம்பவில்லை. இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அந்த ஒற்றுமைக்கான உணர்வு ஒரு கட்சியிலே இருக்கவே நம்ம கூட்டணியா சேர முடியல அப்படின்னா மற்ற கூட்டணி எப்படி நம்பி சேருவாங்க? அங்க அந்த பிரச்சனை இருக்கு ஏடிஎம்கே. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு சேலஞ்ச். ஆனா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தனிமையாக அவர்கள் செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த நிலையில் அவர்களுக்கு கட்டமைப்பு இல்லை, தொண்டர்படமும் இல்லை, எதுவும் இல்லை. ராகுல் காந்தி என்ற ஒற்றை நபரால் மட்டும்தான் காங்கிரஸ் இன்றைக்கு நிற்கிறதே ஒழிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த காங்கிரஸையும் நம்பி மக்கள் வாக்களிப்பதற்கு தயாராக இல்லை. அதை ராகுல் காந்திக்கு தமிழகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலும் காங்கிரஸை சீரமைக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. அதுக்கு இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் ஆகலாம். அந்த 10 ஆண்டுகளிலே காங்கிரஸ் வலிமைப்படுத்தப்பட்டு காங்கிரஸ் பலப்படுத்தப்பட்டால் அவர்கள் கூட்டணியிலே ஒரு சரியான வாக்கு வங்கியை அவர்கள் உருவாக்கினால், ஒரு 20% வாக்கு வங்கியை காங்கிரஸ் உருவாக்கினால் அவர்களால் தனித்து நின்று அவர்கள் நிரூபித்தால், இன்னமும் பிஜேபியை தனித்து நிற்க முடியலையே. பிஜேபி தனித்து நின்னா 5% தான், 5ல இருந்து 6% தான் வாக்கு வங்கி வந்திருக்கும். பிஜேபி இன்னைக்கு டிடிவி தினகரனோடைய ஓபிஎஸ் ஓடையோ இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோடையோ தலைவர்களோட கூட்டணி விஜி கே வாசனோடையோ மற்ற தலைவர்களோட கூட்டணி இல்லைன்னா இன்னைக்கு 18% எப்படி வந்திருக்கும்? 5 to 6% தான் வந்திருக்கும். அப்ப இவர்கள் எப்படி நிரூபிக்க, காங்கிரஸ் தனியா போச்சுன்னா 5 to 6% தான் வாக்கு வங்கி. அப்ப ஒண்ணு ஒண்ணா செய்யலாம். இந்த 2026 தேர்தலில் எல்லாருமே வந்து தனித்து நிற்கலாம். தனித்து நின்று தங்கள் வாக்கு வங்கியை ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா 2026 31 வந்து அவர்கள் எல்லாரும் யார் யார் நின்னா ஜெயிக்க முடியுன்ற கூட்டணி உருவாகலாம். தனித்து நின்று நிற்பதற்கு எல்லாரும் தயாரா இருக்காங்களான்னு தெரியல எனக்கு. ஆனா தனித்து நின்று இவர்கள் வாக்கு வங்கியை நிரூபித்தால்தான் இவர்கள் வந்து எந்த கட்சியா இருந்தாலும் சரி அனைவருமே தனித்து நிற்கிறதுக்கு முடிவெடுத்தால் அங்கேயும் திமுக தான் வெல்லும். அதான் பிரச்சனை.
நன்றி சார், நன்றி. நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you.